ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம்.
நாம் இன்று நவராத்திரி இரண்டாம் நாள் சிறப்பு பற்றி தெரிந்து கொள்ளலாம்.
நவராத்திரி வழிபாட்டில் முதல் மூன்று நாட்கள் வெற்றியை தரும் வீரத்தின் அடையாளமாக விளங்கும் துர்கா தேவிக்கு உரியது. நவராத்திரியின் இரண்டாம் நாளில் அம்பாளை ராஜராஜேஸ்வரி என்னும் திருநாமத்தால் நாம் வழிபடுகிறோம். அதனால் நாம் இன்று சொல்ல வேண்டிய மந்திரங்களுடன் சேர்த்து அம்பாஷ்டகம் என்னும் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அஷ்டகம் பாராயணம் செய்யலாம். இந்த ஸ்ரீ ராஜராஜேஸ்வரியை பற்றிய எட்டு ஸ்லோகங்களும் ஒருவருக்கு அழியாத செல்வம், அந்தஸ்து, புகழ், பதவி, நோயற்ற வாழ்வு, மங்களமான குடும்ப சுக வாழ்வு, உயர்கல்வி ஆகியவைகளை அளிக்க வல்லது. இந்த ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அஷ்டகத்தின் தலைப்பே எல்லா கடவுள்களுக்கும் ராணியானவள், சர்வ வல்லமை பொருந்தியவள், எல்லா இடத்திலும் வியாபித்துள்ளவள் என்று சொன்னாலும் எட்டு ஸ்லோகங்களும் அம்பா என்றே ஆரம்பிக்கின்றன. அம்பா என்றால் தாய் அப்படின்னு பொருள். எல்லா உலகுக்கும் தாயானவள் ஜெகன் மாதாவள். ஒரு தாயானவள் எவ்வாறு தனது குழந்தையின் துயர் துடைக்க ஓடோடி வருவாளோ, அன்னையும் நமது கஷ்டங்களை துயரங்களை தீர்க்க ஓடோடி வருவாளாம். அவ்விதமே ஒவ்வொரு ஸ்லோகத்தின் கடைசி பாதம் பார்வதி தேவியை எல்லோருக்கும் மேம்பட்டவள், சேத்தானா ரூபி அப்படின்னு சர்வ ஐஸ்வர்யம் படைத்தவள், தேவதைகளுக்கெல்லாம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி என்று கூறி முடிகிறது. உண்மையில் எல்லா ஸ்லோகங்களும் பார்வதி தேவியின் பல அவதாரங்களை குறிக்கிறது. இந்த தாயானவள் பக்தர்களை காப்பதில் பற்றுள்ளவள். இவளை பற்றிய இந்த அம்பாஷ்டகத்தை யார் ஒருவர் படிக்கிறார்களோ கேட்கிறார்களோ அவர் அம்பாவின் லீலா வினோத கட்டைக்கண் பார்வைக்கு இலக்காகி உன்னதமான அழியாத அனைத்து நற்செல்வங்களையும் பெறுவார்கள் என்றும், மேலும் அம்பாளின் இந்த மந்திர ராஜத்தை படிப்பவர்களுக்கு மோட்சம் அளிப்பாளாம். அவளே ஆத்மஸ்வரூபிணி பரதேவதை பகவதி ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி ஆவாள்னு இந்த ஸ்தோத்திரத்தோட பலஸ்ருதி சொல்றது. நாம முதல்ல இன்றைய தினத்துக்குண்டான நவதுர்கா வழிபாடு பற்றி தெரிந்து கொண்டு இந்த ஸ்லோகத்தை பாராயணம் செய்யலாம். நவராத்திரி வழிபாடுகளில் ஒன்றான நவதுர்கை வழிபாட்டில் இரண்டாம் நாளில் துர்கையை நாம் பிரம்மச்சாரிணி ரூபத்தில் வழிபடுகிறோம். பிரதமம் சைலபுத்ரி, த்விதீயம் பிரம்மச்சாரிணி என்று நவதுர்கைகளில் துர்கா தேவியின் இரண்டாவது வடிவம் பிரம்மச்சாரிணி. இவளே நவராத்திரியின் இரண்டாம் நாளில் வழிபடப்படுகிறாள். பிரம்மச்சாரிணி என்பதில் பிரம்ம என்ற சொல்லுக்கு தவம் என்று பொருள். ஆக பிரம்மச்சாரிணி என்றால் தவம் செய்பவள். புராணத்தின்படி இவள் இமவானின் மகளாக பிறந்தாள். தேவரிஷி நாரதர் சொன்னதற்கிணங்க கட்டுமையாக அன்னை தவம் செய்தாள். இவளது தவத்தின் நோக்கம் சிவபெருமானை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதே. தேவியின் முகம் பொலிவுடன் கம்பீரமான அழகுடன் காணப்படுகிறாள். இவள் அன்பு, ஞானம், விஸ்வாசம் மற்றும் அறிவு ஆகியவற்றுக்கு அடையாளமாக திகழ்கிறாள். அதை பக்தர்களுக்கு வழங்கி மகிழ்கிறாள்.
நவதுர்கையின் முதல் ரூபமான சைலபுத்ரி, அதாவது முதல் நாளில் பார்வதி தேவியாக பர்வதவர்தனுக்கு மகளாக பிறக்கிறாள் அம்பாள். அவள் இரண்டாம் நாளில் பிரம்மச்சாரிணி என்ற உன்னத நிலையை அடைகிறாள். மனிதனின் வாழ்க்கையை பொதுவாக நான்கு பகுதிகளாக பிரிக்கலாம். அதாவது பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம். இதில் முதல் நிலையான கால் பங்கு பிரம்மச்சரியம் என்பது நாம் வளரக்கூடிய காலத்தில் முதல் கால் பகுதியில் பிரம்மச்சரியத்தை முறையாக கடைபிடித்து கல்வியை கற்று ஞானத்தை அடைவதற்கான தேடுதலை உண்டாக்கி கொள்ள வேண்டும். இதனை சாதாரண மனித வாழ்க்கையுடன் ஒப்பிட்டாலும் ஒரு குழந்தை பிறந்து வளர்ந்து ஐந்து வயதில் பள்ளி செல்ல துவங்கினால் கிட்டத்தட்ட முப்பது வயது வரை கல்வியை பயின்று ஞானத்தை தேடுகிறது. இந்த ஞானம் வாழ்க்கைக்கு அவசியமான ஒன்று என்பதை உணர்த்துவதற்காகத்தான் அம்பாள் பிரம்மச்சாரிணி என்ற ரூபத்தை அடைகிறாள். படிப்படியாக நமது வாழ்க்கையில் எப்படி உயர வேண்டும் என்பது உணர்த்துவதுதான் இந்த நவதுர்கை ரூபத்தின் விளக்கமாக சொல்லப்படுறது. வட இந்தியாவில் இந்த அம்பிகையை பிரம்மச்சாரிணி என்று அழைத்து வழிபடுகிறார்கள். இந்த பிரம்மச்சாரிணி தேவிக்கு வாரணாசியில் புகழ்பெற்ற கங்கை கரையில் துர்கா காட் அருகே ஒரு கோவில் அமைந்துள்ளது. இது முனிவர் நாராயண தீட்சிதரால் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி இரண்டில் நிறுவப்பட்டது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, வட இந்தியாவில் கோவில் இருக்கு, நம்ம தென்னிந்தியாவில் கோவில் இருக்கா அப்படின்னா நிச்சயம் உண்டு. அது கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய குமரி அம்மன் தான். குமரியாக அல்லது கன்னியாக அம்பாள் நின்ற கோலத்தில் தவம் செய்த இடம். இங்கே அவளுடைய ரூபம் பிரம்மச்சாரிணி என்ற ரூபம். இந்த கோலத்தை தான் நாம் நவராத்திரியின் இரண்டாம் நாளில் வழிபடுகிறோம். இந்த அன்னையின் ரூபம் எப்படி இருக்கும் என்றால் மிக எளிமையாக இருப்பாள். கையில் கமண்டலத்துடன் ஜபமாலையுடன் காட்சியளிப்பாள். இதே போல்தான் கன்னியாகுமரி அம்மனை பார்த்தால் கையில் ஜபமாலை கமண்டலத்துடன் சாந்தமான முகத்துடன் காட்சியளிப்பாள். இந்த அம்பிகைக்கு வாகனம் ஏதும் கிடையாது. மிக எளிமையாக இருக்கக்கூடியவள். துர்காதேவியின் அவதாரங்களில் திருமணமாகாத அவதாரம் என்றால் அது பிரம்மச்சாரிணி அவதாரம் தான். புராணங்களின்படி தேவி பிரம்மச்சாரிணி செவ்வாய் கிரகத்தை கட்டுப்படுத்துபவராக இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. யார் ஒருவர் இந்த தேவியை வணங்கி அவருக்குரிய மந்திரத்தை சொல்கிறார்களோ அவர்களுக்கு சகல சௌபாகியமும் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்று கன்னியாக வழிபட வேண்டிய குமாரியின் பெயர் ஸ்ரீ திரிபுரா தேவி. அந்த குமாரியின் மந்திரம் ஓம் ஸ்ரீ திரிபுராயை நமக, ஓம் ஸ்ரீ திரிபுராயை நமக, ஓம் ஸ்ரீ திரிபுராயை நமக. பிரம்மச்சாரிணி தியான மந்திரம் ஓம் ஸ்ரீ பிரம்மச்சாரிண்யை நமக. ததானா கர பத்மாபியாம் அக்ஷமாலா கமண்டலு தேவி பிரசீதது மயி பிரம்மச்சாரிண்ய அனுத்தமா. ஓம் ஸ்ரீ பிரம்மச்சாரிண்யை நமக. ததானா கர பத்மாபியாம் அக்ஷமாலா கமண்டலு தேவி பிரசீதது மயி பிரம்மச்சாரிண்யனுத்தமா. ததானா கர பத்மாபியாம் அக்ஷமாலா கமண்டலு தேவி பிரசீதது மயி பிரம்மச்சாரிண்யனுத்தமா. இதை சொல்வதால் தனம், தானியம், புத்திர பௌத்திர அபிவிருத்தி என அனைத்து பாக்கியங்களையும் பெறலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. யா தேவி சர்வ பூதேஷு சிருஷ்டி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக.
யா தேவி சர்வபூதேஷு மாம் பிரம்மசாரிணி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக. இந்த பிரம்மசாரிணி அன்னையை வழிபட்டால் தெளிந்த அறிவும் ஞானமும் ஏற்படும். அறிவு என்பது படித்து அறிந்து கொள்வது, ஆனால் ஞானம் என்பது இறைவன் மட்டுமே அருளக்கூடியது. மனதில் உள்ள கவலைகளை தீர்த்து தைரியத்தையும் தரக்கூடியவளாக இந்த பிரம்மசாரிணி தேவி விளங்குகிறாள். மிகப்பெரிய மனோதைரியத்தை தரக்கூடியவள். அதோடு சேர்த்து மனிதனுக்கு தேவையான பொறுமையையும் தரக்கூடியவள். யோக நிலையில் சுவாதிஷ்டான சக்கர சக்தியையும் உயர்த்தி தரக்கூடிய அம்பிகை இந்த ஸ்ரீ பிரம்மசாரிணி. ஜோதிட சாஸ்திரத்தில் செவ்வாய் கிரகத்தை ஆளும் தேவி இந்த பிரம்மசாரிணி. எவளை வழிபட்டால் செவ்வாய் தோஷம் நீங்கும்.
இப்போ நாம இந்த தினத்தில் சொல்ல வேண்டிய லலிதா நவரத்ன மாலை ஸ்லோகத்தை பார்க்கலாம். ஒரு சமயம் அகஸ்தியருக்கு உபதேசங்கள் பலவும் செய்த ஹயக்ரீவர் லலிதா சகஸ்ரநாமத்தின் பெருமையையும் அவருக்கு சொன்னார். அதை கேட்ட அகத்தியர் அந்த துதியை சொல்லி அம்பாளை வழிபட ஏற்ற தலம் எதுன்னு கூறுமாறு வேண்டி கேட்டுக்கொண்டார். பூலோகத்தில் மனோன்மணி பீட்டத்தில் அம்பிகை லலிதையாக அருளும் திருமைச்சு தலத்திற்கு சென்று லலிதா சகஸ்ரநாமத்தை கூறி வழிபடுமாறு சொன்னார் ஹயக்ரீவர். அதன்படியே திருமைச்சு தலம் வந்து அன்னையின் ஆயிரம் திருநாமங்களை சொல்லி ஆராதித்தார் அகத்தியர். அப்போது லலிதா சகஸ்ரநாமம் முழுவதையும் சொல்வதன் பயனை பாமர மக்களும் அறிய வேண்டும், பெற வேண்டும் என்பதற்காக ஏற்றப்பட்ட இந்த எளிமையான துதி ஸ்ரீ லலிதா நவரத்ன மாலை. இது அன்னை ஸ்ரீ லலிதாம்பிகை போற்றி துதிக்கும் அற்புத பாடல். நவரத்னங்கள் வைரம், நீலம், முத்து, பவளம், மாணிக்கம், மரகதம், கோமேதகம், பத்மராகம் எனும் புஷ்பராகம், வைடூரியம். இந்த நவரத்னம் போன்ற சொற்களின் மூலம் அம்பிகையை துதிப்பதாக அமைந்துள்ளது இந்த பாடல். இந்த நவரத்ன மாலை துதியை தினமும் சொல்பவர்கள் எல்லா வளமும் நலமும் பெற்று சிவசக்தியின் அருளால் சிறப்புகள் யாவும் பெறுவார்கள். அத்துடன் ஒப்பற்ற இந்த நவரத்ன மணி போன்ற அவர்களது வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு அகஸ்தியரே வாக்கு கொடுத்துள்ளதாக இதுல சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நாம இன்று சொல்ல வேண்டிய லலிதா நவரத்ன மாலை ஸ்லோகத்தை பார்க்கலாம். வைரம் கற்றும் தெளியார் காடே கதியாய் கண்மூடி நெடுங்கண வானதவம் பெற்றும் தெரியார் நினையெண்ணில் அவம் பெருகும் பிழையேன் பேசத் தகுமோ பற்றும் பயிர படைவாழ் வயிற பகைவர் கெமனாக எடுத்தவளே வற்றாத அருட்சுனையே வருவாய் மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே. இன்னொரு முறை கற்றும் தெளியார் காடே கதியாய் கண்மூடி நெடுங்கண வானதவம் பெற்றும் தெரியார் நினையெண்ணிலவம் பெருகும் பிழையேன் பேசத்தகுமோ பற்றும் பயிர படைவாழ் வயிற பகைவர் கெமனாக எடுத்தவளே வற்றாத அருட்சுனையே வருவாய் மாதா ஜெயவோம் லலிதாம்பிகையே. அடுத்து இன்று சொல்ல வேண்டிய பதினோராவது சௌந்தர்யலஹரி ஸ்லோகம். சதுர்பிஷ் ஸ்ரீகண்டைஹி சிவயுவதிபிः பஞ்சபிரபி பிரபின்னாபிः சம்போஹ நவபிரபி மூலப்பிரகிருதிபிः சதுஷ்சத்வாரிம்ஷத் வசுதல கலாஷ த்ரிவலய த்ரிரேகாபிः சார்தம் தவ சரண கோணாः பரிணதாः. சதுர்பிः ஸ்ரீகண்டைः சிவயுவதிபிः பஞ்சபிரபி பிரபின்னாபிः शम्भोर्नवभिरपि மூலப்பிரகிருதிபிः சதுஷ்சத்வாரிம்ஷத்வசுதலகலாஸ்ரத்ரிவலய த்ரிரேகாபிः சார்தம் தவ சரணகோணாः பரிணதாः. இந்த ஸ்லோகத்துல ஸ்ரீ சக்கரத்தின் சொரூபம், அதாவது ஸ்ரீ சக்கர வர்ணனை செய்யப்பட்டுள்ளது. அதனால் இதை சொல்லும் போது ஆச்சாரத்துடன் சுத்தபத்தமாக இருக்கும்போது சொல்லணும் சொல்லப்பட்டிருக்கு. காலையில் கிழக்கு முகமாக அமர்ந்து எட்டு நாட்கள் தினமும் ஆயிரம் முறை இந்த ஸ்லோகத்தை சொல்வதால் புத்திர சந்ததி இல்லாதவர்களுக்கு சத்புத்திர லாபம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நைவேத்தியம் வெள்ள பாயசம் மகா நைவேத்தியம். ஸ்ரீ மூல பிரகிருதியே நமக என்று சொல்ல குழந்தை பாக்கியம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த தினத்தில் சொல்ல வேண்டிய அபிராமி அந்தாதி ஸ்லோகமும் பார்க்கலாம். அபிராமி அந்தாதி பாடல். கலையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பினியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. இன்னொரு முறை. களையாத கல்வியும் குறையாத வயதுமோர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பினியில்லாத உடலும் சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரொடு கூட்டு கண்டாய். அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே.
அடுத்தது ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அஷ்டகம் பார்க்கலாம். ஸ்ரீ அம்பாஷ்டகம். அத்த ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அஷ்டகம். அம்பா शाम्भवी चन्द्रमौळिरबला अपर्णा उमा पार्वती काली हैमवती शिवा त्रिनयनी कात्यायनी भैरवी सावित्री नवयौवना शुभकरी साम्राज्यलक्ष्मीप्रदा चिद्रूपी परदेवता भगवती श्रीराजराजेश्वरी। अम्बा मोहिनी देवता त्रिभुवनी आनन्दसन्दायिनी वाणी पल्लवपाणिवेणुमुरळी गानप्रिया लोलिनी कल्याणी उडुराजबिम्बवदना धूम्राक्षसंहारिणी चिद्रूपी परदेवता भगवती श्रीराजराजेश्वरी। अम्बानूपुररत्नकङ्कणधरी केयूरहारावली जाति चम्पकवैजयन्ति लहरी ग्रैवेयकैराजिता वीणा वेणुविनोदमण्डितकरा वीरासने संस्थिता चिद्रूपी परदेवता भगवती श्रीराजराजेश्वरी। अम्बा रौद्रिणि भद्रकाळि बगला ज्वालामुखी वैष्णवी ब्रह्माणि त्रिपुरान्तकी सुरनुता देदीप्यमानोज्ज्वला चामुण्डाश्रितरक्षपोषजननी दाक्षायणी वल्लवी चिद्रूपी परदेवता भगवती श्रीराजराजेश्वरी। अम्बाशूलधनुः कुशाङ्कुशधरी अर्धेन्दुबिम्बाधरी वाराही मधुकैटभप्रशमनी वाणी रमा सेविता मल्लाद्यासुरमूकदैत्यमतनी माहेश्वरी चाम्बिका चिद्रूपी परदेवता भगवती श्रीराजराजेश्वरी। अम्बा सृष्टिविनाशपालनकरी आर्या विसंशोभिता गायत्री प्रणवाक्षरामृतरस पूर्णानुसन्धिकृता ओंकारी विनता सुतार्चितपदा उद्दण्डदैत्यापहा चिद्रूपी परदेवता भगवती श्रीराजराजेश्वरी। अम्बा शाश्वत आगमादिविनुता आर्या महादेवता या ब्रह्मादिपिपीलिकान्तजननी या वै जगन्मोहिनी या पञ्चप्रणवादिरेपजननी या चित्कला मालिनी चिद्रूपी परदेवता भगवती श्रीराजराजेश्वरी। अम्बापालितभक्तराजदनिशम् अम्बाष्टकं यः पठेत् अम्बालोलकटाक्षवीक्षललितं चैश्वर्यमव्याहतम्। अम्बा पावनमन्त्रराजपठना दन्ते च मोक्षप्रदा चिद्रूपी परदेवता भगवती श्रीराजराजेश्वरी। छन्दः पादयुगा निरुक्तसुनका शिक्षा सुजङ्गायुगा ऋग्वेदोरुयुगा यजुरसुजदना या सामवेदोदरा। तर्कावित्तिकुचा श्रुतिस्मृतिकरा काव्यारविन्दानना वेदान्तामृतलोचना भगवती श्रीराजराजेश्वरी। अम्बा शाङ्करि भारद्वाजगमनी आर्या भवानीश्वरी या अम्बा महिषासुरप्रमथिनी वाक्चातुरी सुन्दरी। दुर्गाख्या कमला निशुम्भदमनी दुर्भाग्यविच्छेदिनी चिद्रूपा परदेवता भगवती श्रीराजराजेश्वरी। अम्बा श्यामलयेकदन्तजननी अत्युन्नतिकारिणी कल्याणी व्रजराजपुत्रजननी कामप्रदा चन्द्रिका। पद्माक्षी त्रिदशेश्वरी सुरनता देदीप्यमानोज्ज्वला चिद्रूपा परदेवता भगवती श्रीराजराजेश्वरी। या देवी शिवकेशवादिजननी या वै जगद्रूपिणी या ब्रह्मादिपिपीलिकान्तजगताम् आनन्दसन्दायिनी या वै च प्रणवद्विरेपजननी या चित्कला मालिनी सा माया परदेवता भगवती श्रीराजराजेश्वरी। इति भक्तराजविरचितं श्रीराजराजेश्वरी अष्टकं सम्पूर्णं। श्रीगुरुभ्यो नमः। அற்புதமான இந்த ராஜராஜேஸ்வரி அஷ்டகத்தை தினமுமே பாராயணம் செய்யலாம். அல்லது செவ்வாய் வெள்ளிக்கிழமை நவராத்திரி பண்டிகை காலங்களில் விளக்கேற்றி இந்த ஸ்தோத்திரத்தை சொல்லி வந்தால் சர்வ மங்களமும் கிட்டுவது நிச்சயம். அனைவரும் பாராயணம் செய்து பலன் பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.